வணக்கம் நண்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பயப்படாம கேளுங்க. இது எல்லாமே ஒரு கண்ணோட்டம் தான். உங்க வாழ்க்கையிலே நடக்க போற மாற்றங்களை நீங்களே தீர்மானிக்க முடியும். ஆம், ராகுவும் கேதுவும் எப்பவுமே எதிரெதிர் ராசிகள்ல தான் பெயர்ச்சி ஆவாங்க. இவங்க ஒரு ராசியில சுமார் 18 மாசங்கள் வரை இருப்பாங்க. இந்த பெயர்ச்சி எல்லா ராசிக்காரங்களுக்கும் முக்கியமானதா பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க நம்மளோட கர்ம வினைகள், ஆசைகள், ஆன்மீக நாட்டங்கள் இது எல்லாத்தையும் ஆழமா பாதிக்கக்கூடிய கிரகங்கள். 9ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். இது நம்மளோட அதிர்ஷ்டம், தந்தை, குருமார்கள், நீண்ட தூர பயணங்கள், உயர்கல்வி, ஆன்மீகம் இது எல்லாத்தையும் குறிக்குது. இங்க ராகு வர்றதுனால சில மாற்றங்கள் நடக்கலாம். வேலை விஷயமாவோ இல்ல வேற காரணங்களுக்காகவோ நீண்ட தூர பயணங்கள் போக வேண்டியது வரலாம். சில பேருக்கு வெளிநாடு போகும் வாய்ப்புகளும் வரலாம். ஆனா பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கையில சில எதிர்பாராத திருப்பங்கள் நடக்கலாம். சில விஷயங்கள் நீங்க நினைச்ச மாதிரி இல்லாம வேற மாதிரி நடக்கலாம். இது உங்களுக்கு ஆச்சரியத்தையும் சில சமயங்கள்ல குழப்பத்தையும் கொடுக்கலாம். நீங்க மத்தவங்க கிட்ட பேசுற விதத்துல சில மாற்றங்கள் வரலாம். சில சமயங்கள்ல நீங்க சொல்றது மத்தவங்களுக்கு புரியாம போகலாம், இல்ல தவறா புரிஞ்சுக்கலாம். அதனால பேசும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எழுத்துத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு முக்கியமான காலகட்டம். கேது ஞானகாரகன். அதனால இந்த சமயத்துல உங்களுக்குள்ள ஒரு விதமான உள்முக சிந்தனை அதிகமாகும். வாழ்க்கையை பத்தி, உங்களை பத்தி நிறைய யோசிப்பீங்க. சில சமயங்கள்ல பற்றற்ற மனப்பான்மையும் வரலாம். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமா இருக்கும். மன அமைதிக்காக தியானம், யோகா பண்றது நல்லது. ராகு கேது பெயர்ச்சியால பயப்பட தேவையில்லை. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நம்ம வாழ்க்கையில சில மாற்றங்களை கொண்டு வர்றது சகஜம்தான். இந்த காலகட்டத்தை எப்படி கையாள போறோங்கிறதுல தான் நம்மளோட வெற்றி இருக்கு. நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும்.